இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினாவில் விமானப்படை கண்காட்சி நடந்தது நடந்து முடிந்துள்ளது. அங்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். ஆங்காங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் சென்னை திருவல்லிக்கேணியில் கர்ப்பிணியுடன் வந்த ஆம்புலன்ஸ் செல்ல வழி இல்லாமல் இருந்த நிலையில் கர்ப்பிணியை ஸ்ட்ரெச்சரில் இருந்து இறக்கி சாலையில் இளைஞர்கள் கொண்டு செல்லும் அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸ்ட்ரெச்சர் மூலம் தள்ளியபடி கர்ப்பிணியை மருத்துவமனையில் இளைஞர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அந்த காட்சி மனதை நெகிழ வைத்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், விவரங்களை வழங்கலாம்.
ஹாசினி வணக்கம். தற்போது நாம் திருவல்லிக்கேணி கஸ்தூரிபா அரசு மகப்பேறு மருத்துவமனையில் தான் இருக்கின்றோம். இளைஞர்கள் தற்போது அந்த கர்ப்பிணி பெண்ணை அவர்கள் பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து இந்த மருத்துவமனையிலே சேர்த்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான செயலாக இது பதிவாகி இருக்கிறது. லட்சக்கணக்கான பொதுமக்கள் இந்த மெரினா கடற்கரையில் கூடிய நிலையில் இங்கிருந்து வெளியேற முடியாமல் வாகனங்கள் சிக்கி தவித்து வருகின்றது. அதாவது நாலாபுறமும் எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் தலைகளாகவே காட்சியளிக்கின்றது. மக்கள் யாருமே இங்கிருந்து நகர முடியாத ஒரு சூழல். அதாவது நடந்தே வீட்டிற்கு செல்லலாம் என்றால் கூட நடந்து செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் திருவல்லிக்கேணி பாரதி சாலையில் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஆம்புலன்ஸ் ஒன்று சிக்கி தவித்து வந்தது. எவ்வளவோ போராடியும் அந்த ஆம்புலன்ஸ் சைரன் சத்தம் போட்டு கூட யாரும் வழிவிட முடியாத சூழல். அதாவது வழிவிட வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனதிலே இருக்கின்றது. ஆனால் குறுக்கு மறுக்காக அங்குமிங்கும் வாகனங்கள் இருக்கக்கூடிய காரணத்தால் யாராலும் நகர முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பொதுமக்கள் அந்த அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் புத்திசாலித்தனமாக யோசித்து ஆம்புலன்ஸில் இருந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை அப்படியே அந்த ஸ்ட்ரெச்சரோடு கீழே இறக்கி அவர்கள் தள்ளியபடியும் தூக்கியபடியும் அவர்கள் கொண்டு வந்து தற்போது மருத்துவமனையிலே சேர்த்திருக்கிறார்கள். தற்போது கர்ப்பிணி பெண் நல்ல முறையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செவிலியர்கள் குறிப்பிடுகிறார்கள். கொண்டு வந்து கொண்டு வந்து அவர்கள் உறவினர்கள் தொடர்ந்து அழுதபடி அந்த வாகனத்தை தொடர்ந்தபடியே வந்தார்கள். நாங்கள் ஆம்புலன்ஸில் எவ்வளவு நேரம் தான் போராடி கொண்டே இருப்பது? கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கும் மேலாக ஒரே இடத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ரத்னா கஃபே ஜங்ஷனிலிருந்து அந்த அரை கிலோமீட்டர் தூரத்தை வருவதற்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. இவ்வளவு கடுமையான மக்கள் கூட்டத்திலிருந்து நாங்கள் தப்பித்து வந்திருக்கின்றோம். அந்த இடத்தில் இங்க இருந்து தற்போது மருத்துவமனைக்கு இளைஞர்களுடைய உதவியோடு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று மருத்துவர்கள் அந்த உறவினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண் சிக்கி தவித்த நிலையில் இளைஞர்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாட்டின் காரணமாக தற்போது அந்த பெண்மணி, அந்த கர்ப்பிணி பெண்மணி மருத்துவமனையிலே, அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த மருத்துவமனை வளாகத்தை பொறுத்தவரையிலே தொடர்ந்து ஆம்புலன்ஸ் சத்தம் என்பது ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் மருத்துவமனை, அதே போல ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர்கள் என அனைவருமே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கின்றது. ஆம்புலன்ஸால் மேற்கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலை, அதாவது எந்த விதமான வாகனமாக இருந்தாலும் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மெரினா கடற்கரையிலிருந்து வெளியேறி வரக்கூடிய வாகனங்கள் எந்த விதத்திலும் செல்ல முடியாத ஒரு சூழல். கிட்டத்தட்ட பத்து சாலைகள் இருக்கின்றது. வாலாஜா சாலை, பாரதி சாலை, அதே போல குயின் மேரி கல்லூரி இருக்கக்கூடிய அந்த சாலை, சாந்தோம் சாலை, இப்படி பத்து சாலைகள் இருக்கின்றது. பத்து சாலைகளிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல். மக்கள் தாங்கள் கொண்டு வந்த வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு நடந்தாவது வீட்டுக்கு சென்று விடுவோம், அல்லது சில கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றாலாவது நாம் அந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்து பொது போக்குவரத்து மூலமாக, ரயில்கள் மூலமாகவோ பேருந்துகள் மூலமாகவோ சென்று விடலாம் என்ற நம்பிக்கையிலே கிலோமீட்டர் கணக்கில் நடக்க தொடங்கி இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இந்த நிகழ்ச்சி முடிந்தது ஒரு மணிக்கு, தற்போது ரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி ஆகின்றது. அதாவது கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் கடந்தும் கூட மக்கள் கூட்டம் ஓய்ந்த பாடில்லை, தொடர்ந்து வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். நிகழ்ச்சி முடிந்து திரும்பக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இந்த அளவிற்கு இருக்கின்றது. சுமார் பதினைந்து லட்சம் மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தொடர்ந்து மக்கள் கூட்டம் இருக்கின்றது. இந்த மக்கள் கூட்டத்தில் சிக்கி திணறிய கர்ப்பிணி பெண்மணி தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். போக்குவரத்து காவலர்களும் சில நூறு மீட்டர்கள் போராடி அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழி ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் முயற்சி செய்தும் வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதால் இளைஞர்கள் உள்ளே புகுந்து அந்த ஸ்ட்ரக்சரை வெளியில் எடுத்து அந்த கர்ப்பிணி பெண்ணை அப்படியே லாவகமாக தூக்கியும் சில இடங்களில் ஸ்ட்ரக்சரை தள்ளிக்கொண்டு வேகமாக வந்து அரசு மருத்துவமனையிலே அனுமதித்து அந்த பெண்மணியை தற்போது காப்பாற்றியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.